வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். சர்வதேச யோகா தினம் மன் கி பாத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். சர்வதேச யோகா தினத்தை பிரதமர் நரேந்திர மோடி தனது மன் கீ பாத் நிகழ்ச்சியில் பெருமிதம் பொங்க பேசினார். அதிலும் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் ஒரே இடத்தில் மூன்று லட்சம் பேர் ஒன்று திரண்டு யோகா செய்த அதிசயம் பெருமைக்குரியது. இதில் பங்கேற்ற இரண்டாயிரம் ஆதிவாசி மாணவர்கள் நூத்தி எட்டு நிமிடங்களுக்கு நூத்தி எட்டு முறை சூரிய நமஸ்காரம் செய்து காண்பித்தது குறித்தும் தனது உரையில் சுட்டிக்காட்டியுள்ளார். நான் முதல்வன் திட்டம் ஊக்கத்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகும் வகையில் பத்து மாதங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வங்கிக் கணக்கில் அரசில் டெபாசிட் செய்யப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு டபிள்யூ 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 டாட் நான் முதல்வன் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிளஸ் ஒன் மறுகூட்டல் மறுமதிப்பீடு முடிவு வெளியீடு. பிளஸ் ஒன் மறுகூட்டல் மறுமதிப்பீடு முடிவுகள் வெளியாக உள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot D G dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஆண்டுக்கு ரூபாய் பத்தாயிரம் கல்வி உதவித்தொகை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் வித்யாதான் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஊக்கத்தொகை பெறுவதற்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அறுபது சதவீத மதிப்பெண்களும் பெற்றிருக்க வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு படிப்புக்காக ஆண்டுக்கு ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு W W W dot Vidyadhan dot O R G என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிறப்புச் சான்றிதழ் மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தல். ஹாஸ்பிட்டலில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் பெற தற்போது ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிறது. இதனால் தொடர் அலைச்சல்களுக்கு பெற்றோர் ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய பதிவாளர் ஜெனரல் அலுவலகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் ஆகும் முன்பு பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். இதற்கு அதிகபட்சம் ஏழு நாட்களை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.